என்ன பிடிச்சிருக்குதுன்னு ஒரு வார்த்தை கேட்டு வாய் திறந்து.
என்ன பிடிச்சிருக்குதா?
ஏன் உனக்கெல்லாம் வெக்கமான சூடு இல்ல, சொரணை இல்ல, நாசமா போன உனக்கு லாரி பஸ் இருக்குதா இல்ல? என்னடா வார்த்தை கேட்டுக்கிட்டு நீங்க வந்து? ஒரு பொம்பளைக்கு என்ன கேட்கணும்னு இருக்குதா இல்லையா?
அதுதானே சொல்றா.
போய் கேட்டேன்,
கேமரா எடுக்கிறேன்.
ஆ ஆ
அங்க கேட்டேங்க, உனக்கெல்லாம் சூடு இருக்குதா, சொரணம் இருக்குதா, வெக்க இருக்குதா, மானம் இருக்குதா, உனக்கெல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கலாம் அப்படின்னு அடிச்சு போட்டாங்க.
அவ அடிச்சு நீ எண்ணி அடிக்கிற கண்ணு தண்ணி வருது.
அவ தாங்க அடிச்சா, தூக்கத்துல வருதுங்க.
என்ன கண்ணு தண்ணி வருது? அப்படி இல்ல, அவருடைய பேரோ ஹரிராம கண்ணனா.
ஆ
சங்கு துபாரியை ஆண்டு வரக்கூடிய ஹரிராம கண்ணனா.
ஆ
நான் அவளை லவ் பண்றேன் அப்படின்னு போய் சொல்லு.
ஆ அவரு லவ் பண்றாரா, கண்ணன் அவர் பேர்.
உன்னை வா,
உன்னை லவ் பண்ண, உன்னை லவ் பண்றாரா?
இங்க பாரு, என்ன காதலிக்கிறதாக இருந்தாலும் இரவு எட்டு மணி அளவுல என்னுடைய முன் வாசலுக்கு வர வேண்டும்.
ஓய். ஆ ஆ ஆ
அவரு
ஆ அவருக்கு மாலை கண்ணாச்சே.
என்னடா சொன்ன?
ஏங்க நைட்டு எட்டு மணிக்கு வாசக்கு முன்னாடி வந்து நின்று இருக்கிறான்.
வாசலுக்கு முன்னாடியா
வாசப்படி முன்னாடி நான் ராவு
டேய் இப்போ ஒரு நின்னுட்டு போலாம்டா.
எப்போ இப்போ ஒரு இன்னும்
விளக்க மாத்திரை அடிச்சு வேற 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 ஆளுக்கார தள்ள வேற விட்டுதேன்.
டேய் டேய் வாடா, டேய் வாடா வாடா, டேய் வாடா, பேட்டரி எடுத்துட்டு வாடா.
சண்டை பேட்டில் பாட்டு இருக்குது.
டேய் அந்த ஆய தூங்குறாங்க பாவம். வாடா தாயே, வாடா, அது வாடா வாடா வாடா. டேய் ஒரு தட்டி நின்னுட்டு வந்து சொல்லி போறான் சொல்றான்.
நேரத்துல இருந்து ஒரு ஒரு இன்னும்
என்கிட்ட பேசாதறாங்கிற.
அட கேட்டு வாடாங்க. அடி தாய்
அவ நாயாட்ட குலைக்கிற போனா போய் போய் ரைட்டுன்னு ஏமா ஆனதாச்சு.
என்ன பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? அந்த மாதிரி பொம்பளையாட்டு தெரியுதா? ஏட்டா உங்க அக்கா தங்கச்சியோட நீ எல்லாம் பொறக்கல இல்ல? என்ன பார்த்தா அப்படி தெரியும் தெரியுதா? நான் கேக்குறேன். தாயலி பையனே, எந்த பொம்பளைகிட்ட வந்து எப்படி கேட்கணும்னு தெரியாது. வாடா, உன்னை பேசிக்கிறேன்.
வாடா.
அப்புறம் என்ன புண்டைக்கு எட்டு மணிக்கு வர சொன்னேன்.
டேய் டேய் வாடா, டேய் வாடா கண்ணே மானே.
போகடா நீங்களே. நான் டீ குடிச்சு
இங்க பாருங்க, இப்பெல்லாம் முடியாது.
ம் நில்லுடி கிட்ட. யா ம் ம்
இரவு எட்டு மணி அளவுல என்னுடைய அரண்மனைக்கு முன்வாசல் வழியாக வந்து நிக்க வேண்டும்.
நைட் எட்டு மணிக்கா?
ஆமா,
இப்ப என்ன வா?
இப்ப என்ன சாவியே தொலைச்சு போட்ட,
யா என்னாச்சா?
சாவியே தொலைச்சு போட்டப்ப எப்ப முடியாதுங்கிறாளே.
யா
வந்து லைட் வெளிச்சத்துல நின்னு பேசு.
இங்க வாடா.
ஆஹா, எனக்கு லைட் ஒத்துக்காது.
இங்க வா, இருட்டு விட்டுல
சரி, என்ன ஒரு டவுட்டுங்க வா. டேய் இங்க ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு டவுட்டு.
டே போனேன்னா குருணை மருந்து வச்சு கொடுக்க சொல்லிவிடுவா.
இப்ப நான் வந்துட்டோம்ல, எனக்குனே பிறந்தவ தானே இவ.
ஆமாங்க ஆமாங்க.
நான் வந்துட்டு சேரணும்ல, ஏன் எட்டு மணிக்கு வர சொல்றேன்?
ஆ அதுதான் தெரியல.
ஏன் காரணம் கேள்ற நான் எத்தனை போட்டுச்சா?
அதான் என்னால எட்டு மணிக்கு.
இப்பெல்லாம் வந்து எல்லாரும் இருப்பாங்க, அரண்மனை சுத்தி அக்கம் பக்கத்துல எல்லாரும் இருப்பாங்க.
ஆ ஆ
இரவு எட்டு மணிக்குன்னா எல்லாம் போய் அவங்க அவங்க கதவை சாத்தி படுத்துக்குவாங்க.
ஆ ஆ
அந்த சமயத்துல வந்தா
அப்படின்னு
அப்படின்னா இடுப்புலியா?
டேய், அது வேறடா.
ஓட மாட்டேங்குது.
சரி, இப்போ சில நாள் முடியாதான், இப்போ நான் தான் குமிஞ்சிக்கிற பண்ணுங்க.
ஆயா கண்ணே, நைட்டே தான் வந்தானுமா தங்கம்.
ஆமா, கொஞ்சம் தள்ளி நின்னு பேசு, எனக்கு பிடிக்காது இப்பெல்லாம்.
ஏண்டி மயிலு வாடி தங்கம்.
எனக்கு பகல்ல எல்லாம் எனக்கு பிடிக்காது. தள்ளி நின்னு பேசு. நீ தள்ளி நின்னு பேசு. இந்த தங்கங்கிறதால நைட்டு வந்து பேசிக்க.
ஒரு
இப்பெல்லாம் அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
அமுல் பேபி ஒரு முத்தம் தான் கூட போறேன்.
ஏய் குடுத்துடுற,
வாடா. டேய் டேய், நான் ஒரு முத்தம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
வா, வாயோட வாய வச்சு கொடு.
அவளுக்கு எங்க கொடுக்கட்டும்
அவன் எங்க?
குடுங்க குடுங்க, எங்கேயோன்னு குடுங்க சாமி, ஆச்சப்பட்ட இடத்துல குடு,
சொல்றேன், எங்க கொடுக்கட்டும்?
எங்கேயோன்னு குடுங்க சாமி.
சரி
டேய் இங்க பாருங்க, நீங்க போங்க, எனக்கு வேலை இருக்குது அரண்மனையில, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரட்டா? என்னை விட்டு கை விட மாட்டிய, கடைசி வரைக்கும் பாத்துக்கிறியா?
நான் உன்னை விடவே மாட்டேன். டேய் வா, என்னமோ கையை என்னமோ சொல்றேன்.
ஏ கையெல்லாம் விட்றாதீங்கிற, பேசுவாங்க நகம் குத்துதுன்னு.
சரி, இரவு எட்டு மணிக்கு வருகிறேன், போயிட்டு வரேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
டாட்டா.
ஏ இவரிடத்துல பேசிட்டு மணி ஏழு மணி ஆயிடுச்சே.
மணி ஏழு மணி ஆகிவிட்டது.
அந்த ஆளு பின்னாடி வழியா வர சொல்லி இருக்கிறமே, அதனால அவர் வந்துருவாரு.
அதானே. ஆ ஓய்
ஏய் எப்படியும் எனக்கு சாப விமோச்சனம் ஆகிவிடும்.
ஆ
சரியா?
ஏழு மணி
சரி ஆயா,
ஆக
ஆகிவிட்டது.
ஏழு மணிக்கு
ஆமாடா
சந்தியா சந்தியா சம்மதம் சொல்வாயா.
சந்திரா வா, சரியில்லை வா.
ஏழு மணி ஆகிவிட்டது.
போறையா போறையா ஓம்பரத்துக்கு
என்னங்க வந்துட்டீங்களா?
கண்ணே, சொல்வதை சொன்ன வார்த்தையை நிச்சயமாக காப்பாற்றி விட்டாய், பரவாயில்லை.
குந்துவரம் வச்சதுக்கு அப்புறமா
இருந்தாலும் யாரும் அக்குமக்கம் இல்லையே.
சரி. இல்லைங்க இருக்கிறது.
நம்ம பெட்டெல்லாம் ரெடியா இருக்கிறதா? பரவாயில்லை.
ஆ
நாம இப்போது ஒண்ணு சேரலாமா?
ஆகட்டும்.
ம், ஆகட்டும். ஃபர்ஸ்ட் என்ன செய்ய வேண்டும்?
ஏ கோமாளியே, ஏ கோமாளியே,
துணிமணியெல்லாம் அவுத்து விடு.
ஏ கோமாளி,
ஏ குரங்கு வந்த கோமாளி போயிடா உள்ளே பூந்து பூந்து.
கரவ பெரிய கரவங்க வழியா போட்டு எங்க கோமாளிங்க?
கமங்கள் மீறடி கண்ணே கண்ணே என்ன கட்டி தழுவி அடி கண்ணே கண்ணே.
கட்டி யானையா யானை யானை கட்டி
ஆஹா, கமங்கள் மீறடி கண்ணே கண்ணே என்ன கட்டி தழுவி அடி கண்ணே கண்ணே.
வாங்க வாங்க போலாம் கண்ணா, போனா
அழகு
அந்த வாயாடா வாயா.
ஐயோ ஐயோ
போடா உள்ள. உள்ளதான் வேலை பண்ணு, உள்ளதான் வேலை பண்ணு.
என்னங்க மெதுவா. ஐயோ
இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு.
ஏ பொருள் அப்படித்தான் இருக்கும்.
ஐயோ ஐயோ வலிக்குது. ஐயோ குழந்தை பிறக்குதுங்க. என்னடா இந்த குழந்தை சாவறதுக்கா பிறந்திருக்குது? இந்த குழந்தை பொழைக்கிறாருக்கு தெரியலடா,
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்ல. ஐயோ என்னங்க
நாய்க்குட்டி.
இதோ
ஆ ஆ ஆ
ஏ எங்க போயிருந்த அந்த கரவன்?
ஆ சரி. ஆ சரி.
இங்க பாரு, நானும் அவரு கட்டி சேர்ந்த உடனே ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆ சரி.
ரிஷி பிண்ட ரா தங்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆத்தங்காது. ஆமா.
வா, ரொம்ப களைச்சு போன மாதிரியே இருப்பவா.
ஆஹா, காலெல்லாம் பூட்டு பூட்டா வலிக்குதடி. ம்,
அது கட்டை எடுத்து ஒடிச்சா சரியா போயிடும்.
இவ்வளவு ஒரு அற்புதமா இருக்கு. இதுல ஒரு இப்படியாப்பட்ட ஒரு சுகத்தை காணவில்லையே.
இங்க பாருங்க,
குழந்தையும் பிறந்து விட்டது.
இருவரும் ரிஷி பண்டா ரா தங்காதுன்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
இருவரும் கட்டி சேர்ந்த உடனே ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
அதுவும் பெண் குழந்தையா.
உண்மைதான்
ஆனால் இந்த குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது போல் இருக்கிறது.
உண்மைதான்.
தொட்டிலே போட்டு ஆட்டி விடலாமா?
ஆகட்டும் சுவாமி.
ஆட்டி விடு பார்க்கலாம். ஐயோ ஐயோ, ஏண்டா டே, நீயாச்சும் ஒரு முன்னாடி எச்சரி சொல்ல மாட்டியா?
ஆ ஆ ஓய் ஏ சாமி.
நான் படியலுக்கு சென்று வருகிறேன் வீட்டில சொல்லி வந்து விட்டேன்.
ஆமாங்க, அதுதானே
படியலுக்கு போது நேரம் ஆகிவிட்டது. என் மனைவியார் என்னை கண்டா சும்மா விடுவாளா?
பார்வதி நம்மள தொலை வீட்டு இருப்பாளே.
தொலையிட்டு இப்ப என்னடா செய்வது?
ஓடு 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 சாமி, ஓடு சாமி, ஓடு சாமி, விட்டுன்னு ஓடு சாமி, ஓடு சாமி.
ஓடி விடலாம் நாம் எப்படி?
என்னங்க?
கண்ணே, ம், நான் படியலுக்கு சென்று வருகிறேன்.
ஏங்க எங்க புறப்பட்டீங்க? இது இந்த குழந்தை ஒரு நிமிஷம் புடிங்க.
சோழாய தப்பு யாராவது புடிங்க.
இந்த குழந்தை புடிங்க.
போடு பலிகள்.
குழந்தைய புடிச்சுக்கிட்டீங்களா?
ஆ, படியளக்க
எங்க போறீங்க? எதுக்குங்க?
படியளக்க வேண்டுமில்லை. எறும்பு முதலில் அனைவரும் எண்பத்தி நான்கு லட்சம் செய்கிறார்கள். படி அளந்தால் தானே உயிர் வாழும்.
உன் பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருப்பா. அப்ப நான் யாரு?
அவ வேற சொன்னமா
அப்ப நான் யாருயா?
நீ
அப்ப நான் யாரு? நான் யாரு?
அந்த ஆயார மாதிரி தள்ளி உக்காரு.
நான் யாரு?
இந்த பக்கம் தள்ளி உக்காரு.
நான் யாரு?
ஆயா பக்கம்.
நான் யாருடா? நான் யாரு? இந்தாண்ட வாடா. அப்ப நான் யாரு? வாடா.
அம்மா தீர்த்த சரி செஞ்சிய காணோம்.
போயா வாயாங்க வாயா.
போச்சா?
அவ பொண்டாட்டினா அப்ப நான் யாரு? நான் யாரு? நான் எந்திரி, மேல ஏத்திரி, மேல ஏத்திரி, மேல மேல ஏத்திரி.
அப்புறம் நான் யாரு? அவ பொண்டாட்டினா நிறுத்துறேன். ஓ டேய் இங்க வா.
இராயா இராயா உனக்கு உனக்குதான் ஆ ஆ கேளு, அங்க வாடா மொன்ன புண்டை.
அவ பொண்டாட்டினா அப்ப நான் யாருடா? வந்து ஆசைக்கு படுக்கிற வரைக்கும் படுப்பேன், அதுக்கப்புறம் பொண்டாட்டி கூப்பிடுறான்னு பொண்டாட்டி முகத்துல ஓடிடுவீங்க ஆம்பளைங்க. வாடாங்க வாடாங்க.
படுக்கிற வரைக்கும் கண்ணே தேனேன்னு கொஞ்சறது, முழிக்கிறத பாரு, ஓப்பன மாதிரி முழிக்கிறான்.
இன்னும் மட்டும் அம்மு குட்டி டார்லிங் கவிதை கவிதையெல்லாம் உனக்கு ஒரு கேடு. டேய் இங்க வா.
குழந்தை வேற அழுகுதுடி. நான் கொட்டல போட்டு ஆட்டி
கொட்டையில போடு, கொட்டையில கொட்டையில போடு, போடு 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 போடுற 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 போடுற
போடு ஆடு. இராயா நான் போட்டுக்கிறது. ஆடுறா மொன்ன புண்டை.
ஆட்ட சொல்ற போடுற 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 போடுற.
ஆடு ஆடு சொல்லிட்டா போடு ஆட்டு ஆட்டு. பாடு தாலாட்டு பாடு.
போட்டுக்கடா போட்டியா?
குழந்தை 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 அழுவ கூடாது, குழந்தை அழுவ கூடாது.
டேய் இப்படி பண்ண எந்த ஏய் நிறுத்துற. இப்படி பண்ண எந்த குழந்தை பொழைக்கும்? எந்த குழந்தை பொழைக்கும்?
ஆரீரா தான் பாடணுமே.
விடு குழந்தை விடு.
சிஞ்சினி காஞ்சின்னா கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே அட்டமாட்ட.
வா தாய் வந்தாண்ட.
இது வேற அழுந்துட்டே இருக்குதுடா.
என்ன இங்க வா, இங்க வா.
பிறந்த உடனே செத்துட கூடாதா?
டேய் போடுற போடுற அவனை
ஏன் ஜின்ஜினிக்கா சின்ன கிளி
ஏ அவன் ஏற்கனவே போட்டா வலிக்குது ஐயா.
பாட்டு.
எந்திரி, ஏ எந்திரி, ஏ எந்திரி, ஏ எந்திரி, ஏ எந்திரி.
எந்திரி மேல எந்திரி, முதுகு மேல போட்டு விட்டுருவேன். எந்திரி எந்திரி எந்திரி.
நீ என்ன ஒரு நாளைக்கு கெஞ்சுவ?
இன்ஜினிக்கா சின்ன கிளி. பாட்டு சாமி சிஞ்சினிக்கா சின்ன கிளி.
என்ன பாட்டு பாத்தியா?
பாரு, ஒரு சாமி படி அடக்கிற ஈச்சு உன்னை புண்டை போய் அவ கூட்டிட்டு டேய் இங்க வா.
டேய் எந்திரிச்சு வா, போய் குழந்தையாட்டு. எந்திரி எந்திரி, போய் குழந்தையாட்டு. போய் எந்திரி, எந்திரிச்சு குழந்தையாட்டு போ.
ஆ போ.
வா வா, வேற இடத்துக்கு வா.
அம்மா
ஏய் குழந்தை அங்க இருக்குது போ.
என்ன தொந்தரவு இல்லையா?
ஏய்
ஏய் காலை உடச்சு விடாதடா.
ஏன் சாமி எழுப்பி எழுப்பி.
ஏய் ஒன்னால தானே.
எழுப்பு.